நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean Real Estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா சேலம் பக்கத்தில் இருக்குங்க. அருமையான பூமிங்க. 2 ஏக்கரா 75 சென்ட்டு விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்தை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. பஞ்சாயத்து தார் ரோடு பேஸ்லேயே. தார் ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா 500லேருந்து 600 அடி கிட்ட வருதுங்க. 2 ஏக்கரா 75 சென்ட்டு விலைக்கு வந்திருக்குங்க. செம்மண் பூமிங்க. ஒரு ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாங்க பிடிச்சிருந்துச்சுன்னா. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்ட்டு நீங்கள் யோசிப்பீங்க. இது எங்கே இருக்குன்னா சேலம் டு பெங்களூர் பைபாஸில் ஓமலூருக்கு அடுத்த கமலாபுரம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. தின்னப்பட்டி பக்கத்துலைங்க. கமலாபுரம் ஏர்போர்ட்லேருந்து 10 நிமிஷம் தாங்க. சேலம்லேருந்து ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க இங்கே ரீச் ஆகிறதுக்கு. பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி, நிலம் அருமையாக இருக்குங்க. ரோடு மட்டத்துக்கு இருக்குங்க. இந்த நிலத்துக்கு அடுத்த நிலத்துலலாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க எதுவும் பண்ணலைங்க. நீங்கள் வாங்கி விவசாயம் பண்ணுறதுனா பண்ணலாங்க. இல்லை ஃபென்சிங் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அருமையான ஏரியாவில் விலைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பிற்காலத்தில் நல்ல விலைக்கு போகுங்க. ஏக்கரா வந்து 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சேலம் டு பெங்களூர் bypass ஓமலூருக்கு அடுத்து கமலாபுரமில் அமைஞ்சிருக்குங்க. தின்னப்பட்டி பக்கத்துலங்க. கமலாபுரம் ஏர்போர்ட்லேருந்து 10 நிமிஷங்க இந்த நிலத்துக்கு. சேலம் மாவட்டத்தில் வருதுங்க. சேலம்லேருந்து ஒரு அரை மணி நேரம் அவங்க வந்து சேர்றதுக்கு. அருமையான ஏரியா, அருமையான நிலம், தார் ரோடு பேஸில் விலைக்கு வந்திருக்குங்க. 2 ஏக்கரா 75 சென்ட்டுங்க. இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா இபி சர்வீஸு, போரு எதுவும் கிடையாதுங்க. எம்டி லேண்டு தாங்க. ஆனால் தண்ணீர் வசதின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நீர்வளமிக்க ஏரியாங்க. சுற்றியும் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கேயும் போர் போட்டால் ஈஸி, சுலபமாக தண்ணி கிடச்சிருங்க. தண்ணிக்கெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லைங்க. தட்டுப்பாடும் இல்லைங்க. அருமையான நிலங்க. நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி விசாரிங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றி.